நாகப்பட்டினம் மாவட்டம் குறுக்கத்திய அரசு பள்ளி வளாகத்தில் கலைஞர் நூற்றாண்டு விழா மற்றும் தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாள் கொண்டாடும் கலை சங்கமம் நிகழ்ச்சி நடைபெற்றது தமிழ்நாடு இயல் இசை நாடக மன்றத்தின் சார்பில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் வேதாரண்யம் கீழ்வேலூர் கீழையூர் தலைஞாயிறு நாகையைச் சேர்ந்த கலைக்குழுவினரின் பறையாட்டம் கரகாட்டம் நாட்டுப்புற பாடல்கள் நாடகம் உள்ளிட்ட கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது விழாவில் மாவட்ட ஆட்சியர் ஜானிடாம் வர்கீஸ் கலந்து கொண்டு கலைஞர்களுக்கு கேடயம் வழங்கி பாராட்டு தெரிவித்தார் தொடர்ந்து பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளை வழங்கினார் நிகழ்ச்சியினை மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் காமேஸ்வரம் எம் கே அன்பழகன் ஏற்பாடு செய்திருந்தார் இதில் மாவட்ட வருவாய் அலுவலர் பேபி மற்றும் சுற்றுவட்டார கிராமங்களைச் சேர்ந்த கிராம மக்கள் கலந்து கொண்டனர் அதுக்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்தா கீழ்வேகள் மக்களுக்கு என்னோட நன்றியையும் நீங்க எல்லாரும் நல்லா என்ஜாய் பண்ற பண்ணுங்க என்னோட பேச்சு கேட்கறதுக்கு நீங்க வரலை நடக்கிறது விஷயம் பார்க்கறதுக்கு தான் வந்தேன் நல்லா என்ஜாய் பண்ணி நல்லா